Namansh Syal இவரை யாருக்கு தெரியும்? இந்த பெயரையோ இந்த படத்தில் உள்ளவரையோ பார்த்தவுடனே தமிழ்நாட்டின் அரசியல்வாதிகள் யாருக்காவது இவரை தெரிந்திருந்தால் ஆச்சரியமே. சினிமா கதாநாயகர்களை தெரியும், நிஜத்தில் கதாநாயகர்களை தெரியாது. வாய்வீச்சுக்காரர்களை தெரியும், வாழ்வீச்சுக்காரர்களை தெரியாது. இதுதான் தமிழகத்தின் தலையெழுத்து. 2 நாட்களுக்கு முன் துபாயில் நடைபெற்ற இராணுவ விமானங்களின் சாகச நிகழ்ச்சியில் அதிரடியாக பல சாகசங்களை செய்து இறுதியாக ஏதோ சில தொழில்நுட்ப கோளாறால் விமானம் வீழ்ந்து நொறுங்கியது. அதில் இந்த 34 வயது மாவீரன், அதுவும் நம் கோவையில் உள்ள சூலூரில் விமான பேஸில் பணிபுரிந்தவர், பாரத மாதாவின் பாதங்களில் ஐக்கியமானார். அதற்கு முன் சில நிமிடங்கள் முன்தான் இந்தியாவின் இராணுவத்துறை இணை அமைச்சர் சேத் அவர்களோடு பேசிவிட்டு விடைபெற்றார். விமானம் வீழ்ந்துவிடும் நொறுங்கிவிடும் என்று தெரிந்தபோது சுற்றியுள்ள பார்வையாளர்கள் மீது அது வீழ்ந்து உயிர்ச்சேதம் ஏற்பட்டுவிடக் கூடாது என்று தன் திறமையால் அதை மக்கள் இல்லாத பகுதி வரை ஓட்டிச் சென்று தன் உயிரை மாய்த்து கொண்டு பார்க்க வந்தவர்களை காப்பாற்றிய அந்த மாவீரன். தமிழ்நாட்டில் வாரிசு அரசியல், ஆனால் நமன்ஷியால் வீட்டில் வாரிசு தியாகிகள். அப்பா ரிட்டையர்ட் ஆர்மி ஆஃபீஸர், மனைவி அப்சனாவும் இவரை மாதிரி இந்திய விமானப்படையில் பைலட். இவர்கள் நாடு காக்கும் வாரிசு. என்னுடைய ஆதங்கமெல்லாம் வருத்தமெல்லாம் வீர மரணம் அடைந்த இம்மாவீரனுக்கு இரங்கல் கூட்டங்களும் அஞ்சலியும் தமிழ்நாடு முழுதும் செலுத்தியிருக்க வேண்டும். வேண்டாத வீணான தலைப்புகளில் விவாதம் செய்யும் விதண்டவாத டிவிகள் இவரது படத்தோடு இவருக்கு புகழாஞ்சலி செலுத்தியிருக்க வேண்டும். நடந்ததென்னவோ வேறு விஷயம்தான். அதற்காக இன்று நான், ஏன் நாம் இம்மாவீரனுக்கு வீர வணக்கத்தையும் புகழாஞ்சலியும் செலுத்துவோம். Royal salute Namansh Syal ji. Bharat Mata Ki Jai.